அனைவருக்கும் வணக்கம். 300 ஆண்டுகள் பழமை, உலகின் மிகப்பெரிய பவளப்பாறை கண்டுபிடிப்பு எங்கு தெரியுமா? உலகிலேயே மிகப்பெரிய பவளப்பாறை சாலமன் தீவுகளில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பவளப்பாறை 300 ஆண்டுகள் பழமையானதாக இருக்கலாம் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. 32 மீட்டர் நீளம், 34 மீட்டர் அகலம் கொண்டதாக இந்த பவளப்பாறை அளவிடப்பட்டுள்ளது. வழக்கமாக கொத்து கொத்தாக வளரும் பவளப்பாறைகளுக்கு மாறாக சாலமன் தீவில் கண்டெடுக்கப்பட்ட பவளப்பாறை தனியாக வளர்ந்து வருகிறது. இறால்கள், நண்டுகள், மீன்களுக்கான வாழ்விடமாக இந்த பவளப்பாறைகள் திகழ்கின்றன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.